இது ஒரு சிம்பிளான மேட்டர். ஆரம்பத்திலே இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த கேஸை நான் ஈஸியா சால்வ் பண்ணிருப்பேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கவர்மெண்ட்ல தங்க பதக்கமும் கிடைச்சிருக்கும். அனாவசியமா ரெண்டு பேருமே கோட்டை விட்டீங்க.
நினைச்சேன் நீங்க ஏதாவது ஒண்ணு வித்தியாசம்.
Will you shut up? என்ன கிண்டலா?
இல்ல கிண்டல்லாம் ஒண்ணு இல்ல. கொஞ்சம் இப்படி வர்றீங்களா? வாங்க. அட, நீங்க தேடிட்டு இருக்க வீடியோ கேசட் எங்கிட்ட தான் இருக்கு, வாங்க. உங்களுக்கு மேல எவ்வளவு சீனியர் ஆபீசர்ஸ் இருக்காங்க?
எதுக்கு?
விஷயம் இருக்கு, சொல்லுங்க.
4-5 பேர் இருப்பாங்க.
ஓகே, ஒவ்வொருத்தர் பேரா சொல்லி அவங்க போன் நம்பர் சொல்லுங்க. சொல்லுங்க.
Mister Senthilkumar 442356.
442356.
Hello,
வணக்கம் சார். நான் யாரு என்னங்கறதெல்லாம் அப்புறமா சொல்றேன். இந்த பிரபல கேடி மாயாண்டி இருக்கான் பாருங்க, அவனும் நீங்களும் நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ கேசட் இருக்கே, அது நம்ம கையில தான் இருக்கு.
எவன்டா மாயாண்டி? நீ யார்கிட்ட பேசுற தெரியுமா? இடியட், பெண்ட கழட்டிடுவேன்.
எடுத்துன்னையுமே எகிர்றாரு, எக்கச்சக்கமா திட்டுறாரு. கொஞ்சம் கூட ஒரு பயமோ பதஷ்டமோ கிடையாது. அதனால நிச்சயமா இவர் மேல தப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்குவோம். அடுத்த ஆள் சொல்லுங்க.
Sundarrajan 74585.
74585. வணக்கம் சார். இந்த மாயாண்டியை நீங்கள் நெருக்கமா இருக்க மாதிரி ஒரு வீடியோ கேசட் இருக்க, அது நம்ம கையில தான் இருக்கு. சைலண்ட் ஆயிட்டாப்ல. ஒரு மயான அமைதி தெரியுது. நிச்சயமா இந்த ஆளுக்கும் இந்த கேஸ்க்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல, இந்த ஆள் பேர் என்ன சொன்னீங்க?
சுந்தரராஜன்.
நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சுந்தரராஜன். இந்த ஆள்கிட்ட அப்புறமா பேசுவோம். ஹலோ, நான் மறுபடியும் கூப்பிடுறேன். ஆமாயா, கட் பண்ணு. அடுத்த ஆபீசர் பேர் என்னங்க?
Viswanathan 421860.
42
1860.
42.
ஹலோ, யாரா நீ? யார பார்த்து கேக்குற? அடிச்சு பல்ல கழட்டிடுவேன் நாயே.
என்ன என்ன?
இல்ல, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கண்டபடி ஏதோ பாஷையில் திட்டுறாரு. நிச்சயமா இந்த ஆளுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்குவோம். ஒண்ணு இல்ல, வைங்க. அடுத்த ஆபீசர் பேர் என்னங்க?
மிஸ்டர் மோகன் 473730.
ஓகே.
ஹலோ,
வணக்கம் சார். நீங்களும் மாயாண்டி சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான வீடியோ கேசட் நம்ம கையில தான் இருக்கு.
சைலண்ட் ஆயிட்டேன். நிச்சயமா இந்த ஆளுக்கு இதுல சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பேர் சொன்னீங்க?
மோகன்.
மோகன். ஓகே, நான் அப்புறமா பேசுறேன் சார். இல்ல சார், நான் வந்து மறுபடியும் பேசுறேன். அடுத்த ஆபீசர் பேர் சொல்லுங்க.
பாக்கி இருக்கிறது டிஜிபி தான். ஆனா அவர் ரொம்ப நல்லவர்.
அந்த நம்பிக்கை தான் சரி. ஓகே, இந்த மோகன் சுந்தரராஜன் இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஆட்கள். ஓகே, பழையபடி மோகன் கிட்ட நான் வேற ஒரு மேட்டர் பேசுறேன்.
மதுரை.
இல்ல இல்ல, லோக்கல் கால் தான், மதுரை இல்ல.
ஷட் அப், சும்மா இரு. புரியாத பேசுறியே. நீ காரியத்தை கெடுத்துரு போல இருக்கே. நீ முதல்ல போன் கால் பண்ணல, அதுல அவங்க ரெண்டு பேரும் அலர்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இப்ப மறுபடியும் கால் பண்ணனா காலை ட்ரேஸ் அவுட் பண்ணி என் வீட்ல இருந்து பண்ணேன்னு தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
கரெக்ட். எனக்கு அப்பப்ப பெருமூளை வேலை செஞ்சதுன்னா உங்களுக்கு எப்பாவது சிறுமூளை வேலை செய்யுது.
யூ
என்னது பெருமூளை சிறுமூளை?
அது எங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டது, உனக்கு சம்பந்தம் இல்லாதது. சரி, பப்ளிக் பூத்துக்கு போய் சீக்கிரமா ஒரு போன் பண்ணிடுவோம் வாங்க.
நீ எங்க போற?
அவரு
அவரா? அவரை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீ இங்க இரு.
ஹலோ,
நான் தாங்க பேசுறேன். என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க?
நீ யார் பேசுறேன்னு சொல்லு. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
யோ யோ, உன்னை விட பெரிய ஆபீசர் சுந்தரராஜன், அவரே எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி கேட்டாரு. நீ ஆஃப்டால் ஒரு குட்டி ஆபீசர், நீ எகிரிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? லேட் பண்ணாம வியாபாரத்தை பத்தி பேசு சாமி.
என்னது, சுந்தரன் சாரே ஒத்துக்கிட்டாரா? சரி சரி, எவ்வளவு பணம்னு சொல்லு.
எவ்வளவு பணம் என்னங்கிறத சுந்தரராஜன் கிட்ட சொல்லிக்கிறேன், அவர் உங்ககிட்ட சொல்லுவார். இத பாருங்க, சுந்தரராஜனுக்கு அந்த ஆள் போன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். சீக்கிரம் நம்பர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ,
நான் தான் சார். கேஸுக்கு எவ்வளவு பணம் என்னங்கிறத நேர்ல மீட் பண்ணி பேசிக்கலாமா?
சரி, யாருன்னு தெரியலையே எனக்கு.
அட சமாளிக்காதீங்க சாமி. உங்க ஜூனியர் ஆபீசர் மோகன், நானே சுந்தரராஜ் எல்லாருமா சேர்ந்துதான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
வாட், மோகன் சாரே ஒத்துக்கிட்டாரா? அப்போ நானும் சரி. நான் எப்போ எங்க வரணும்னு சொல்லு.
நாளைக்கு நைட் 10 மணிக்கு கேம்பகோலா ஆபீஸ் பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்கு. அங்க நான் கேஸ்டோட வெயிட் பண்றேன். நீங்க வந்துருங்க. Okay, thank you. அப்பா, எல்லா பிரச்சனையும் ஈஸியா முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சு போச்சு? கையில கேசட்டே இல்ல. எந்த தைரியத்துல அவங்க வர சொல்லிருக்க நீ?
ஒரு குருட்டு தைரியம் தான். நடங்க.
ரொம்ப குழம்புற நீ. உன்னை இங்க வர வேண்டாம் நான் சொல்லல.
இல்ல, வித்தியாசமா ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு, அதான் நேர்ல பாக்கலான்னு வந்து.
என்னத்த வித்தியாசமா பண்ணிட்டாரு?
சரி விடுங்க, வயசு பொண்ணு ஒரு ஆசை இருக்குதான் செய்யும். அம்மாடி, நீ அப்பப்ப பின்னால வந்துகிட்டே இரு.
மதுரை, நீ ரூட்ட மாத்திர. இது கொஞ்சம் கூட சரியில்லை.